கொங்குவள நாடு மங்கா புகழ் கொண்ட கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் வெள்ளலூர் கிராமத்தில் எழுந்தருளி காலம் காலமாக அருள்பாலித்து வருகின்ற அருள்மிகு பேச்சியம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளின் திருக்குட நன்னீராட்டு விழா நாள் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் வைகாசி மாதம் 27ஆம் நாள், அதாவது 9/6/2024 ஞாயிற்றுக்கிழமை, அது வண்ணம் 7/6/2024 வெள்ளிக்கிழமை காலை 5 மணிக்கு மங்கள இசையுடன் அணுங்கை முதலான சக பூஜைகளுடன் கணபதி, லக்ஷ்மி மற்றும் நவகிரக ஆவாகனம் நடைபெறுவதோடு விழா இனிதே துவங்கி பத்திரிகையில் கண்ட வண்ணம் சக கால யாகங்கள் முறையே செய்விக்கப்பட்டு கும்பாபிஷேக தினமான 9/6/2024 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 6 மணிக்கு நான்காம் கால யாகம் செய்விக்கப்பட்டு காலை 8 மணிக்கு கலச புறப்பாடுகளுடன் விநாயகர் முதலான பரிவார மூர்த்திகளின் ஆலய விமான கலசங்களுக்கு தொடர்ந்து மகா கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட்டு மிகச் சரியாக காலை 8:15 மணிக்கு மேல் மூலாலய விமான கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட்டு தொடர்ந்து மூலவராகிய பேச்சியம்மனின் திருமேனிக்கு மகா கும்பாபிஷேகம் செய்விக்கப்படும். பிறகு 10 மணிக்கு பரிவார மூர்த்திகளுக்கு மகா அபிஷேகம் தீபாராதனை நடைபெற்ற பின் காலை 11 மணிக்கு அருள்மிகு பேச்சியம்மனுக்கு மகா அபிஷேகம், தசதானம், தச தரிசனம், விசேஷ அலங்கார பூஜா சகிதம் மகா தீபாராதனையுடன் விழா இனிதே நிறைவு பெறும். மேலும் கும்பாபிஷேக தினத்தன்று காலை முதல் அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெறும். அது சமயம் பக்த பெருமக்கள் பெரும் திரளாக வந்திருந்து இறையருள் பெற அன்புடன் அழைக்கும் விழா குழுவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள். வெள்ளலூர் கிராமம், மதுக்கரை வட்டம், கோவை மாவட்டம்.